ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஜவ்வரிசி பூரணம் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? நான் வந்து என்னோடய எல்லா வீடியோஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கைஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாமே, மற்றபடி உங்கள் வீடியோஸ் வந்து ஓகேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Thank you sister. So அவங்களுக்காக இன்னையிலேருந்து வந்துட்டு எல்லாரையும் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இது வந்து குட்டி ஜவ்வரிசி தான், ஓகேங்களா. இதிலே பிக் சைஸ் இருக்கு இல்லையா, பெருசு இருக்குது. நான் வந்து சின்னது எடுத்திருக்கேங்க, 200 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதுக்கு வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கிறோம். இது நல்லா கொதிக்கிற தண்ணிங்க, அதனால தான் நான் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நீங்கள் ஜில் வாட்டரில் வந்து ஊற வைக்கக்கூடாதுங்க, ஹாட் வாட்டரில் தான் ஊற வைக்கணும், ஓகேங்களா. ஏன் அப்படின்னா இதை நம்ம வந்துட்டு வேக வைப்போம், அப்போ வந்து உடையக்கூடாது, அது உடஞ்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரே அடியாக ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் வந்து என்ன பண்ணுறோன்னா இதை கலந்துக்கலாம். இது சீக்கிரம் ஊறிடும். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து இது ஊறிடும். இப்போ இதை கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து இது ஊறுனா போதுங்க. ஏன்னா இது குட்டி ஜவ்வரிசி தான் நாம் எடுத்திருக்கோம். இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு அரை மூடி வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா பூரணத்துக்கு, ஓகேங்களா. இப்போ இதை துருவி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பூரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முடி தேங்காய் வந்து நான் துருவி எடுத்துட்டேங்க. அது கூட பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா நான் வெல்லம் எடுத்திருக்கேங்க. மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெருசாக இருக்கும்ல, அதில் வந்து இது ஒரு கால்வாசி தான் நான் எடுத்திருக்கேங்க. உடச்சிட்டு நல்லா பாருங்கள் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து இதில் கலந்துக்கலாம்.
கலந்துட்டு இது ரெண்டையும் தேங்காய் வெல்லம் ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஆக்சுவலி இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து நம்மளோட சில்ட்ரன்ஸ் வந்து ஸ்கூல்லேருந்து வரச்சா இப்படி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இது கலந்தாச்சுங்க. இப்போது ஜவ்வரிசி பார்க்கலாங்க. இப்போது ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா கைஸ், நான் வந்து 10லேருந்து 15 மினிட்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஓவர் டைம் எடுத்துடுச்சுங்க. பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ஊர் இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு வர்றதுக்கு. நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, ஒரு ஸ்டவ் இருக்கு இல்லையா, ஸ்டவ்வில் வந்துட்டு ஒரு பேன் வச்சிடணும். வச்சுட்டு இது 200 கிராம் வந்து நான் எடுத்திருக்கேன் ஜவ்வரிசி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராமுக்கு வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஒரு 100லேருந்து 150 கிராம் தண்ணி வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிடணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ வந்து ஜவ்வரிசி அதில் கொட்டிட்டோன்னா, கொட்டிட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டோம்னா இந்த பதத்துக்கு வந்துடும். இங்கே பாருங்களேன், இந்த பதத்துக்கு வந்து வந்துடும். நமக்கு வந்து இப்படி இப்படி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்து வந்துடும். அது ஈஸியாக நல்லா பண்ணி முடிச்சிருக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே அப்படி பண்ண வேண்டாம், ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். சரி, இருந்தாலும் வந்து 2 ஹவர்ஸ் வந்து எடுத்துக்கிச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இது வந்து இப்படி இந்த மாதிரி பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு பவுலில் வந்து நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து அதில் நனைச்சிக்கணும். ஏன்னா அப்படியே நம்மளால் வந்து உருண்டை பிடிக்க முடியாது. இப்போ அந்த பூரணம் வந்து உள்ளே வைக்கணும் இல்லையா, இது கூட வந்து என்ன பண்ணலான்னா ஜவ்வரிசி, சாரி எனக்கு டக்குன்னு அது நேம் வரமாட்டேங்குது, பாசி பருப்பு இருக்கு இல்லையா, பாசி பருப்பு வந்து மசிச்சு இது கூட சேர்த்து உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் அதுவும். நான் வந்து இன்றைக்கி எடுக்கலை. இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் கையை வந்து தண்ணியில் அப்படி டிப் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த ஹேண்ட் இருக்கு இல்லையா, இதுலேயும் பண்ணலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி ஒரு பிளேட்டை எடுத்துட்டு இப்போ இதை நனைச்சிக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு இதில் இப்படி தட்டிக்கோங்க. இப்படி தட்டிட்டு இப்போ இதில் பூரணம் வச்சுருங்க. இது கூட பார்த்திங்கன்னா நான் வெல்லம் எடுத்திருக்கேன் இல்லையா, இது கூட பார்த்திங்கன்னா கருப்பட்டியெல்லாம் சேர்த்துக்கலாம், ரொம்ப ஹெல்தி. இந்த மாதிரி வச்சுட்டு திரும்ப என்ன பண்ணணும்னா திரும்ப கொஞ்சம் மாவு எடுத்துக்கணும். கையை வந்து திரும்ப தண்ணியில் முக்கிக்கோங்க. திரும்ப இப்படி எடுத்துட்டு நம்ம கையிலே இப்படியே பண்ணலாம். இப்படி வச்சுட்டு இது எல்லா பக்கமும் ஃபில் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு இட்லி ஷேப்புக்கு வந்து நம்ம தட்டியாச்சு. இப்போது இது இங்கே வச்சுக்கலாம். இட்லி தட்டில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் வந்து நம்ம செஞ்சுட்டு பார்க்கலாங்க. இந்த சைடு வெயிட் இருக்கிறச்ச கீழே விழுது. லாஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. நான் எல்லாமே வந்து தட்டிட்டேன். இப்போது இந்த மாதிரி உள்ளங்கையில் தட்டிட்டு இது லாஸ்ட்டு மாவு. இப்போ இது என்ன பண்ணுறோன்னா தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க. இப்படி டிப் பண்ணிவிட்டு பிளேட்டில் வந்து இப்படி அமுத்தி விட்டுருங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து பூரணம் வைக்கிறோம். இது சூப்பராக இருக்குங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு பாருங்கள், அப்படியே இதை மூடிடுறோம். இப்போ தண்ணி வச்சு இந்த சைட்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா க்ளோஸ் பண்ணிடணும். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி வச்சு வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போது இதில் வச்சிடலாம். 200 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அதில் 4 இருக்குது, இதில் 2 இருக்குது, 6 தான் எனக்கு வருது. நீங்கள் வீட்டில் வந்து எத்தனை மெம்பர்ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி தட்டில் வச்சு, இட்லி குண்டானில் வச்சு நாம் அவிச்சு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இட்லி குக்கர் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இட்லி வந்து எப்படி ஊற்றி வைப்போம் அதே மாதிரி தாங்க வச்சாச்சு. நான் உள்ளே வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போது இட்லி குக்கர் வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இதை வேக வச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள் கைஸ், நாம் வந்து இட்லி குக்கரில் வந்துட்டு வேக வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ வந்து எனக்கு விசில் வந்துடுச்சுங்க. நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு இட்லி குக்கரில் வைக்காமல் இட்லி அந்த குண்டானில் வச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் இட்லி அவிச்சு எடுக்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கணும் கைஸ். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் கைஸ், ஜவ்வரிசி பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வெல்லம் சேர்த்தோம் இல்லையா, அங்கே பாருங்களேன் அப்படியே உருகி வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு வந்து அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நாம் வந்து ஜவ்வரிசி பாயாசம் வந்து செஞ்சு சாப்பிட்ருப்போம் இல்லையா, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த தேங்காய் ஏலக்காய் ஃப்ளேவரு, வெல்லம், இன்னும் வந்து இதில் வந்து கருப்பட்டிலாம் சேர்த்து செஞ்சாக்கா அல்டிமேட்டாக இருக்குங்க. இதுவும் சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு என்ன செய்கிறதுன்னு யோசிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த டிஷ் வந்து நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள் கைஸ், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சொன்ன மெத்தட் மாதிரியே செஞ்சு பாருங்கள் கைஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.